முடிஞ்சா புடிச்சு பாரு, கிட்ட வந்தா வீடு போய் சேர மாட்டேன்ற மாதிரி வடமலாப்பூர் jallikattuல நடந்த இந்த காளை மாடு செஞ்ச விஷயம் jallikattu வீரர்களை அதிர வச்சிருக்கு. முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரான விஜயபாஸ்கர் அவருடைய இந்த காளை komban two அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. களத்துல இறங்குனதுல இருந்து பதினைந்து நிமிடத்துக்கு இந்த காளை பக்கத்துல போகவே jallikattu வீரர்கள் நடு நடுங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இத கெத்தா உட்கார்ந்து முன்னாள் அமைச்சரும் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் c vijayabaskar அவர்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவரோட ரெண்டு காளைகள் இந்த jallikattuல பங்கேற்றுச்சு. குறிப்பா இந்த komban two பதினஞ்சு நிமிஷமா களத்துல நின்னு முடிஞ்சா என்னைய புடிச்சு பாரு, கிட்ட வந்தா வீடு போய் சேர மாட்டா அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த காளை நின்னது இப்போ இணையதளத்துல வைரலா பரவிக்கிட்டு இருக்கு.
அமைச்சருடைய komban two komban two
சூப்பர்யா சூப்பர்யா
super. தொட்டு பாரு, தொட்டு பார், தொட்டு பார்.
சூப்பர்யா, நல்லா விளையாடுதியா, அருமையா விளையாடு.
அந்த வெள்ளிக்காசை கொடுத்துருங்க.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விட்டுருங்க மாடு, தொந்தரவு பண்ணாதீங்க, விட்டுருங்க.
அடுத்த மாடு திமுக நகர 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 செயலாளர் தனலட்சுமி லைட் ஹவுஸ் செந்தில் ஆறுமுகத்துக்கு வந்த மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
தஞ்சாவூர் மாவட்டம் அடஞ்சூர் பாலசுமுத்து மாடு. தனலட்சுமி லைட் ஹவுஸ் நகர செயலாளர் செந்தில் அண்ணன் மாடு உள்ள நிக்குது. அவுத்து விடு, அவுத்து விடுங்க.
மாடு மாடு இன்னும் விளையாண்டுக்கிட்டே போகுது, கடைசி வரைக்கும் விளையாண்டுக்கிட்டே போகுது மாடு.
இன்னும் அமைச்சர் மாடு தான் விளையாடுது. உள்ள நிக்கிறது நகர செயலாளர் செந்தில் அண்ணன் மாடு.
komban two சூப்பரா விளையாடு.
இது எந்த விவேக் ஆட்டோகிராஃபர், விவேக் ஆட்டோகிராஃபர் பணம் இல்ல. வடமலாப்பூர் பெருமாள்பட்டி ராமமூர்த்தி கோயிலுக்கால ஆறுமூர்த்தி ராமமூர்த்தி ஐயாயிரம் மாரிமுத்து.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அமைச்சரும் சொல்ல சொல்றாங்க.
ரொம்ப இழுக்காதீங்க, ரொம்ப இழுக்காத, மாட்டை இழுக்காத, மாட்டை இழுக்காத, கைத்த மாடு போச்சு போச்சு போச்சு. இங்கே இங்கே
அட்டியில கிடக்கிற திருச்சி கௌதம் மாடு கொஞ்சம் வந்து கொஞ்சம் முன்னாடி அனுப்பிச்சு விடுங்க.
போயிட்டு மெதுவா மெதுவா, காலில் பிடிக்குது மாடு கயிறு.
அமைச்சர் மெய்யநாதன் சார் வந்தாரு, அந்த மாடை கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க.
மெதுவா மெதுவா.
இருப்பா இருப்பா, வெயிட் பண்ணுப்பா.
கரெக்டா கயிறு போடுவாங்க.